இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி, இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு ராகு திசை வரும் வயது காலம் என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு அந்த ராகு திசை பாவங்கள், அமைப்புகள், நின்ற இடம், கிரக சேர்க்கைகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு அந்த பலன் தெளிவா புரியும். அதற்கான வழிமுறைகளும் சொல்லியிருக்கேன். எளிய வழிமுறைகள், இறை வழிபாடுகள் தான் சொல்லியிருக்கேன். ஸோ கவனமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஒருவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ராசி மேச ராசி. இந்த மாதிரி மேச ராசியாவோ அல்லது மேச லக்னமாவோ இருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன அமைப்பு ராகு திசை செய்யும் என்பதை பற்றிய பதிவு இது. ஒரு சில லக்னங்களுக்கு மாறுபடும், இருந்தாலும் இந்த பலன் ஒரு 60-70% அப்படியே எல்லாருக்கும் ஒத்து வரும். அந்த அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இப்ப நம்ம பேச போறோம். அப்ப இந்த அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணமாக இவர்கள் முதல் திசை கேது திசை ஒரு 5 வருஷம் வரும். இவங்க பிறந்த முதல் திசை 7 வயது கேது அப்படின்னா ஆவரேஜா 2 வருஷம் இருக்கும், 3 வருஷம் இருக்கும், 4 வருஷம் இருக்கும், 5 வருஷம் இருக்கும். ஸோ இந்த ஆவரேஜா ஒரு 5 வருஷம் வச்சுக்கலாம் கேது திசை அப்படின்னா. சுக்கிரன் ஒரு 20 வருஷம், 25வது வயது சுக்கிர திசை முடியும். சூரியன் ஒரு 6 வருஷம், 31வது வயது சூரியன் முடியும். பிறகு சந்திரன் ஒரு 10 வருஷம், 41வது வயதில் சந்திர திசை முடிஞ்சு, செவ்வாய் ஒரு 7 வருஷம், 48 வயதுல இவங்களுக்கு ராகு திசை தொடங்கும். ஒரு சிலருக்கு 45ல தொடங்கும், ஒரு சிலருக்கு 48ல தொடங்கும். இந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். உதாரணமா 45 வயசுன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா இந்த காலம் 63 வயது வரைக்கும், 65 வயது வரைக்கும் அந்த ராகு திசை இருக்கக்கூடிய காலம். ஸோ 45 டு 63, 65 இது ஆவரேஜா முன்ன பின்ன இருக்கும். ஒரு சில வருடங்கள் முன்ன பின்ன இருக்கும். இந்த காலம் என்பது வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான காலம் தான். 45 வயசுக்கு பிறகு நிறைய பேர் இளமையில வந்து 40 வயது 45 வயசு வரைக்கும் வாழ்க்கை போராட்டத்தை சந்திப்பாங்க. பிற்பகுதியில நிறைய யோகங்களை அடைஞ்சிருவாங்க. இது ஒரு சிலருக்கு அனுபவத்துல பாக்குறோம். ஒரு சிலர் வந்து முற்பகுதி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைஞ்சிட்டே வருவாங்க. பிற்பகுதி 40 45 தாண்டும் போது அப்படியே வீழ்ச்சியாகி அந்த வாழ்க்கை பிற்பகுதி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நிறைந்த வாழ்க்கையாக, நிம்மதி இழந்த வாழ்க்கையாக அமைஞ்சிருது ஒரு சிலருக்கு. இதெல்லாம் அனுபவத்துல பார்க்கிறோம். அப்ப அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை பிற்பகுதி யோகமா அப்படின்னு பார்த்தா ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குதுங்க. அந்த காலம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி, வாழ்நாள் உயர்வு, விபரீத ராஜயோகம், பிரம்மாண்டத்தை சந்திக்க வைக்குது ஒரு சிலருக்கு ராகு, அந்த ராகு திசை. அப்ப எந்த மாதிரி அமைப்புல ராகு இருக்காங்க அப்படின்னா, ராகு 3, 6, 8, 11 ராகு இருந்து திசை நடத்தினா மிகப்பெரிய யோகம். பாவிகள் மறைந்தால் யோகத்தை செய்வார்கள் என்பது விதி. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பது விதி. அப்ப ராகு மறைஞ்சு இருந்தார்னா பொதுவாக அது நல்ல யோகம். பலம் குறைஞ்சிருந்தார்னா நல்ல யோகம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அப்ப ராகு நீச்சத்துல இருக்காரு அப்படின்னா, விருச்சிக ராகு அப்படின்னா நீச்சமா இருக்காருன்னு அர்த்தம். அங்கு யோகம் தான். ராகு வந்து மறைஞ்சிருக்காருன்னா, இப்போ உங்களுக்கு மேச லக்னம் அப்படின்னு வச்சுட்டா மூன்றாம் சொல்லக்கூடிய மிதுனத்திலேயோ, அதே மாதிரி ஆறாம் சொல்லக்கூடிய கன்னியிலையோ, 12ஆம் சொல்லக்கூடிய மீனத்திலேயோ மறைஞ்சு இருக்கிறது யோகம். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிகத்துல இருப்பது, அதை நீச்ச வீடு சொல்லிட்டேன். சோ இதெல்லாம் யோகம். அதே மாதிரி 11ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் நிற்பது மிகப்பெரிய யோகம். ராகு எப்பவுமே 11 இருப்பது மிகப்பெரிய யோகம். 11ல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் யோகத்தை செஞ்சிடும். அது ஒரு பொதுவான விதி. அப்ப ராகு 11ல இருந்தா அது ஒரு யோகமான காலம்தான். உபஜயஸ்தானம், எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருப்பது ஒரு யோகம்தான். ஆனா இந்த மேசத்திற்கு வந்து அசுவினிக்கு வந்து 11ஆம் இடம் பாதகஸ்தானமா வரும். சரம் அப்படிங்கிற ராசி லக்னங்களுக்கு 11ஆம் இடம் பாதகம் அப்படிங்கும்போது அங்க ராகு நிற்கும் போது சிலருக்கு பாதகத்தை செஞ்சுட்டு போயிருது. அந்த பாதகம் ஒரு சிலருக்கு நன்மையா கூட முடியுது. அவர் நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து கூட சேர்ந்த கிரக அமைப்புகள், அதாவது கிரக சேர்க்கைகளை வச்சுதான் அதை தீர்மானிக்கணும். அங்கு பாதகமா சாதகமா அப்படின்னு நம்ம முடிவு செய்யணும். ஏன்னா சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்தாதான் ஒரு தெளிவான பதிலை நம்ம சொல்ல முடியும். ராகு பிறக்கிறப்ப பகை வீட்டுல இருக்காரு அப்படின்னா அது மிகப்பெரிய சோதனை. இப்போ உதாரணத்துக்கு மேசத்திலே ராகு இருக்காருன்னு வைங்க. அந்த லக்ன பாவம் ராசி பாவத்திலே ராகு, அது வந்து ராகு அங்கு வந்து பகை வீடு. அப்ப ராகு பகையா உட்கார்ந்தா பாம்பு பகையா உட்கார்ன்னு சொல்லுவாங்க. அது சர்வதோஷமாக வாழ்க்கையில் அந்த காலத்துல மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்து 45 வயசுக்கு மேல தொழில் தடை, வருமான தடை, நல்ல பொசிஷன்ல இருந்தவங்க அப்படியே கீழே இறங்கி சடசடன் கீழே சரிஞ்சு வர்றது, ஆரோக்கியம் நிம்மதி, விபத்து கண்டங்கள் இதையெல்லாம் சந்திக்க வைக்குது இந்த காலத்தில். அந்த லக்னத்தில் ராகு இருந்து மேசத்துல ராகு இருந்து அசுவினிக்கு திசை நடத்தும் போது அங்க வந்து சாரம் வந்து சூரியன் சாரமோ கார்த்திகை நட்சத்திரம்ங்கிற சாரமோ கேது சாரம் சொல்லக்கூடிய அந்த அசுவினிலே ராகு நின்று, அப்ப சந்திரன் அங்க இருப்பாரு. அப்ப சந்திரன் கூட ராகு சேர்ந்து இருக்கும்போது சந்திர கிரகண தோஷமாக அது வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை கொடுக்குது. அந்த கிரகண காலம் உடல் ரீதியாக மன ரீதியாக வாழ்க்கையில் நிறைய நிம்மதியை இழக்க வைக்குது சந்திரன் ராகு சேர்க்கை வந்து அசுவினியில் ராகு இருக்கும்போது. ஸோ அப்ப இந்த அமைப்புகள் வந்து நல்ல அமைப்புகள் கிடையாது. அதே மாதிரி ராகு வந்து தன் உச்ச வீட்டில் இருக்காருன்னு வைங்க. உச்ச வீடு என்பது ரிஷபம், அது ரெண்டாம் இடம். அப்ப ராகு உச்சத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயரத்தை தொட வைக்கிறாரு. இதை அனுபவத்துல பார்க்கிறோம். ஒரு சிலருக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல போய் ராகு அங்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அது வாழ்க்கையில் சிறப்பு இல்லாம நல்ல நன்மைகளை கிடைக்காம போகுது. இது நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கிரக சேர்க்கைகள், நான் திரும்ப திரும்ப சொல்றது, கிரக சேர்க்கைகள் ரொம்ப முக்கியம். ராகு தனித்த ராகு தோஷம் இல்லை, ராகு கேதுக்கள் தனித்திருந்தால் தோஷம் இல்லை. ஒரு கிரகத்துடன் சேரும்போது அது அவயோகமாக மாறுகிறது, தோஷமாக மாறுகிறது. அப்ப ராகு சனி கூட இருந்துட்டா எந்த திசையா இருந்தாலும் வாழ்க்கை போராட்டம் தான். தொழில் தடை, வருமான தடை, மிகப்பெரிய கடன் வீழ்ச்சி, அஸ்திவாரமே ஆட்டம் கண்டக்கூடிய நிலை ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக ராகு திசை வரப்போற நபர்கள், ராகு நடந்துட்டு இருக்கிற நபர்கள் கவனமாக ராகு திசையை கையாளணும். அதற்கான வழிபாடுகளை கரெக்டா பண்ணணும். அதே ராகு குருவுடன் சேர்ந்தால் குரு சண்டால யோகமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி சந்திக்க வைக்குது. அதே மாதிரி ராகு சந்திரன் கூட சேரும்போது நான் சொன்னது போல சந்திர கிரகணமாக மாறுது. ராகு பகவான் வந்து செவ்வாய் கூட சேரும்போது மிகப்பெரிய பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, விபத்து கண்டங்களை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுது. அசையா சொத்துக்களை கடனுக்காக இழக்கும் நிலை, பூர்வீகத்தால் துளியும் பிரயோஜனம் இல்லை. இவர்கள் பெற்றோருக்கு பின் தான் பொருளாதாரத்தில் உயர்றாங்க. இவர்கள் வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகளில் தான் குடியிருக்கிறாங்க. இவர்கள் சொத்துக்கள் வாங்கினாலும் வில்லங்கம் இல்லாமல் வாங்குவது கடினம். வாங்கினாலும் அச்சொத்துக்களை பாதுகாப்பதும் செல்வங்களை சேமிப்பதும் மிக மிக கஷ்டம். செவ்வாய் ராகு மட்டும். அது திருமண வாழ்க்கையிலும் மிகப்பெரிய எரர் கொடுத்துருது செவ்வாய் ராகு என்பது. ஸோ இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் வரும்போது அந்த காலத்துல செவ்வாய் ராகு இருக்கக்கூடாது. ஸோ ராகு மட்டும் கிரகத்துடன் சேரும்போது அதற்கான பலனை செய்யாமல் போகாது. இதை உங்க ஜாதகத்துல ஆய்வு செய்து பாருங்க. இப்படியெல்லாம் ராகு நல்ல அமைப்பில் இருந்து கிரக சேர்க்கை இல்லாமல் நட்பு வீடுகள் இருந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் மிகப்பெரிய யோகமே. அது இல்லாமல் போனால் உங்களுக்கு அது அவயோகமாக மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்து அந்த 18 வருஷம் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நிம்மதியும் இழக்க வைக்குது. இதெல்லாம் நிறைய அனுபவத்துல பார்க்கிறோம். அனுபவ ஜோதிடம் நம்ம கிட்ட வர்ற கிளைண்ட்டுகளை வந்து நிறைய பார்த்து பார்த்து இந்த அனுபவத்தை தான் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். அப்ப உங்களுக்கு ரிஷப ராகு, உச்ச ராகு, ஒரு சிலருக்கு வெற்றி ராகு தான். மிதுன ராகு, நட்பு ராகு மூணாம் இடத்தில் இருக்காரு, மிகப்பெரிய யோகம், முயற்சி, வெற்றி, யோகம், உயர்வு, வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு அந்த காலத்துல. அங்கு கிரக சேர்க்கை இருக்கக்கூடாது. அதே போல கடக ராகு, பகை ராகு, அங்க ராகு வச்சு செய்வாருங்க. நாலாம் இடம் அங்க வந்து ஆரோக்கியம் நிம்மதியை கடுமையா பாதிக்கிறாரு. தாயாருக்கு அந்த ராகு திசை கட்டாயம் பிரச்சனை கொடுக்குது. சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் அந்த நாலாம் இடத்துல ராகு வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஏற்படுத்துறாரு இந்த கடக ராகு. சிம்ம ராகு, சிம்மத்துல ராகு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப அஞ்சுல ராகு வந்துட்டாலே பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், இது கடுமையா பாதிக்குது. அடுத்த தலைமுறையை பாதிக்குது. ஏன்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அப்ப வந்து முன்னோர்கள் சாபம் நிவர்த்தி பண்ணிக்கிறணும். ஐந்தாம் இடம் பிதிர் சாபங்கள் தீரும்போது ராகு திசை சில நன்மைகளை கெடுக்காது. ஆனாலும் அங்கு பகை வீடுதான். ராகுவை பகை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் நல்லா பண்ணிக்கிறணும். ராகுவை சாந்தி பண்ணக்கூடிய வழிபாடுகளை முறையா செய்துக்கிறணும். அங்கு சிம்மத்துல வந்து அங்க மக நட்சத்திரத்தில் ராகு இருந்தாலும் உத்தரத்தில் இருந்தாலும் அங்க மிகப்பெரிய சோதனை கொடுத்துரும். அடுத்து கன்னி ராகு. ராகு வந்து அங்க நட்பு வீடு. அது 6ஆம் இடத்தில் ராகு மறைகிறாரு. நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொட வைக்குது. ஒரு சிலருக்கு லக்னம் வேறையா இருந்தா பிரச்சனைகள் ராகு கன்னியில கொடுக்குறாரு. அதே மாதிரி 7ஆம் இடம் அங்க துலாம் ராகு வந்து நல்ல இடம் தான் ராகுக்கு. அந்த ராகு வந்து சர்பதோஷமாக அங்க வேலை செய்யறாரு. ஒண்ணுல கேது அப்படின்னா 7ல ராகு வருவார். அப்ப வந்து சர்பதோஷமாக 7ஆம் இடம் என்பது திருமண வாழ்க்கை. அப்ப அந்த வயதுல திருமண வாழ்க்கையில சில கசப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்துது. ஒரு சிலருக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அந்த ராகு 7ல இருந்து பிரச்சனை கொடுக்குறாரு. ஸோ இத காலங்கள்ல வந்து ராகு திசை வந்து நீங்க முறையா சரியா பிளான் பண்ணி அதுக்கான வழிபாடுகள் செய்து போகும்போது உங்களுடைய 7ஆம் இடத்தில் ராகு பாதிப்பை தரமாட்டார். 8இல் ராகு விருச்சிக ராகு, அங்கு நீச்ச ராகு. நிறைய பேர்த்துக்கு யோகத்தை செய்து ஒரு சிலருக்கு மிகப்பெரிய அவயோகத்தை செஞ்சிருது. 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் யோகம் என்றாலும் ராகு கெட்டு போய் தான் இருக்காரு, நீச்சமா இருக்காரு. ஆனால் அங்கும் சர்பதோஷம் வேலை செய்யும். 2இல் கேது 8இல் ராகு வரும்போது சர்பதோஷமாக வேலை செய்யும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில கோச்சாரம் சம்பந்தப்படும் போது விபத்து கண்டங்களை சந்திக்கிறாங்க, கவனம் தேவை. அடுத்து 9ஆம் இடம் தனுசு. எப்பவுமே தனுசுல ராகு இருப்பது கோதண்ட ராகுன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் அது மிகப்பெரிய யோகத்தை ஒரு சிலருக்கு செஞ்சிருது. நின்ற நட்சத்திரம் சரியில்லை என்றால் அங்கு மூல நட்சத்திரம் ராகு இருந்தாலும் அங்கு உத்தராயணத்தில் ராகு இருந்தாலும் அந்த திசை அவர்களுக்கு சோதனை கொடுத்துருது. 18 ஆண்டுகள் மிக சிறப்பா கொண்டு போறத நீங்க உங்க வழிபாடுகள் மூலமா கொண்டு போகலாம். 9இல் ராகு கிரக சேர்க்கை இல்லாம இருக்கணும். குரு வீடு குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தும். 10இல் ராகு அங்க வந்து மகரம் ராகுக்கு நல்ல ஒரு வீடு தான். மகரத்துல ராகு இருந்தாலே கோடீஸ்வர யோகம் சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க ராகு வந்து சூரியன் சாரம் உத்திராடத்தில் நின்று திசை நடத்தும் போது ஒரு சிலருக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்குது. அவிட்டத்தில் ராகு நிற்கும் போது மிகப்பெரிய தோல்வி கொடுக்குது. ஆனா ஒரு சில ஜாதகங்களுக்கு அந்த அமைப்புகள் சிறப்பாக வேலை செய்து குரு பார்வை இருந்தால் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்துரும். அந்த உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கணும். அடுத்து 11இல் நான் தான் சொன்னே கும்பராகு நல்ல, அது 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். ஆனால் அது பகை பாதகஸ்தானம். அந்த பாதகமா அங்க வெற்றியான மட்டும் கவனிச்சு நீங்க பார்த்துடணும். அந்த ராகு நின்ற அமைப்புகள், கிரக சேர்க்கைகள் இதெல்லாம் நீங்க பார்த்து 11ல வந்து பாதகமா சாதகமானு முடிவு பண்ணி அதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். 12இல் மீன ராகு மறைவு ஸ்தானம் யோகமே. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய வெற்றி, ஒரு சிலருக்கு மட்டும் 12 ராகு நிறைய விரய நஷ்டம், ஆரோக்கிய நிம்மதி கெடுக்கிறாரு. அங்க ராகுடைய அமைப்பு, நின்ற நட்சத்திரம், செவ்வாய் பார்வை அங்க இருந்து அந்த ராகுக்கு செவ்வாய் பார்வை இருந்து இல்ல செவ்வாய் கூட சேர்ந்தோ அந்த காலங்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ராகு கோச்சாரம் வரும்போது சந்திக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்கிற உண்மைகள். அப்ப மேசம் அசுவினியில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை 18 ஆண்டுகள் ஒரு 45 வயசுல வருதுன்னா வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான காலம். லைஃப்ல செட்டில் ஆகி இருக்கிறவங்க மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிடுறாங்க, மிகப்பெரிய தோல்வி அடைகிறாங்க.
வாழ்நாள் அந்த 40 வயசு வரைக்கும் போராடிட்டு இருந்தவங்க மிகப்பெரிய உயர்வை தொடுறாங்க இந்த ராகுல. இந்த மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள் நடக்குது ராகு திசையில. நிறைய பேர்த்துக்கு யோகமா நிறைய பேர், ஏன்னா அந்த வாழ்க்கையோட மைய பகுதின்னு சொல்லக்கூடிய மத்திய பகுதி 40-45 வயசு, அதுல வந்து நல்ல ராகுவா இருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு, இல்லைன்னா பிற்பகுதியும் உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய சோதனைகள் வரும். எனவே வழிபாடுகளை சிறப்பாக செய்யுங்க. ராகு சாந்தி பூஜைகள், வருடம் ஒரு முறை ராகு ஸ்தலங்களுக்கு போறது, காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், குக்கே சுப்பிரமணியா இந்த மாதிரி இடங்களுக்கு போறதும், காளி துர்க்கை வழிபாடு அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி தொடர்ந்து ராகுக்கு உண்டான சாந்தி, உளுந்து தானங்கள் கொடுப்பது, இதெல்லாம் ராகுவை சாந்தி பண்ணும். விருப்பப்பட்டவங்க கோமேதகம் அணிஞ்சுக்கோங்க அந்த காலத்துல, கட்டாயம் அது வந்து ராகுவை பேலன்ஸ் பண்ணும், உங்களுக்கு அந்த திசையை பாதிப்புகளை கம்மி பண்ணும். உங்க ஜாதகத்தில் ராகு நின்ற வீடு அற வீடா பொருள் வீடா, மேசம் அற வீடு, ரிஷபம் பொருள் வீடு, இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு இருக்கும். அது அற வீடா பொருள் வீடான்னு பார்த்துட்டு அதற்கான கோயிலை செலக்ட் பண்ணி போகும்போது அந்த திசை உங்களுக்கு நன்மைகளை நிறைய செய்யும். அப்ப நவ திருப்பதி நவ கைலாயங்கள் சொல்லக்கூடிய அறம் சார்ந்த பொருள் சார்ந்த கோயில்கள் இருக்கு. அங்க போகும்போது அந்த திசைகள் உங்களுக்கு நன்மைகளை நிறைய செஞ்சு பெரிய வெற்றிகளை அடைய வைக்கும். ஸோ இதெல்லாம் சூட்சம வழிபாடுகள். இதே மாதிரி சூன்ய வீடா ராகு இருக்கக்கூடாது. திதி சூன்ய வீட்டுல போய் ராகு நின்றாலும் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுக்குறாரு. இதெல்லாம் நீங்க எல்லா பாயிண்டையும் பார்க்க முடியாது. ஜோதிடத்தை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்தால் மட்டுமே நம்ம துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். எனவே உங்க ஜாதகத்தை ஆய்வு செய்ய விருப்பம் இருந்தா எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு நீங்க அந்த ஜாதகத்தின் ஆய்வை தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து கூட நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த ராகு திசையை வந்து கவனமா போகும்போது அஸ்வினி மேசத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை மிகப்பெரிய வெற்றிகளை அடையும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.